நேற்று தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் ஒட்டி நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டியுள்ள பகுதிகளில் நிலவுகிறது இது தொடர்ந்து மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து அடுத்து வரும் பன்னிரெண்டு மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலு குறையக்கூடும் இதன் காரணமாக கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தமிழக புதுவை காரைக்கால் பகுதிகளில் வடகிழக்கு பருவமழை மிக தீவிரமாக உள்ளது கடலோர மாவட்டங்களில் பெரும்பாலான இடங்களிலும் உள் மாவட்டங்களில் அநேக இடங்களிலும் மழை பெய்துள்ளது அதிகபட்சமாக நாகப்பட்டினம் மாவட்டம் கோடிக்கரையில் பதினெட்டு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது நான்கு இடங்களில் மிக கனமழையும் எழுபத்தி ரெண்டு இடங்களில் கனமழையும் பதிவாகியுள்ளது கடந்த இருபத்தி மணி நேரத்தில் அடுத்து வரும் இரு தினங்களுக்கு தமிழகம் புதுவை காரைக்கால் பகுதிகளில் அநேக இடங்களில் மிதமான மழை பெய்யக்கூடும் கனமழை எச்சரிக்கை பொறுத்தவரையில் அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு கடலோர மாவட்டங்களில் வட கடலோர மாவட்டம் மற்றும் தமிழ் கடலோர மாவட்டங்களில் ஓரி இடங்களில் கனமுதல் மிக கனமழையும் நெல்லை தூத்துக்குடி தென்காசி ஆகிய மாவட்டங்களில் ஓரி இடங்களில் அதிகனமழைக்கும் வாய்ப்புள்ளது மேலும் ராணிப்பேட்டை திருவண்ணாமலை கள்ளக்குறிச்சி பெரம்பலூர் திருச்சி கரூர் திண்டுக்கல் திருப்பூர் கோவை ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்புள்ளது நாளை தென் தமிழக மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டியுள்ள மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்புள்ளது மீனவர்களுக்கான எச்சரிக்கை பொறுத்தவரையில் தமிழக கடலோர பகுதிகள் மன்னார் உலைகடா குமரிக்கடல் லட்சத்தீவு பகுதிகளில் பலத்த காற்றானது மணிக்கு முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் இந்த பகுதிக்கு பணியில் இன்றும் நாளையும் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள் வடகிழக்கு பருவமழை பொறுத்தவரையில் கடந்த அக்டோபர் ஒன்று முதல் இன்று வரையிலான காலகட்டத்தில் தமிழகம் புதுவை காரைக்கால் பகுதிகளில் பதிவான மழையின் அளவு நாற்பத்தேழு சென்டிமீட்டர் இந்த காலகட்டத்தின் இயல்பு அளவு நாற்பது சென்டிமீட்டர் இது இயல்பை விட பதினாறு சதவீதம் அதிகம் தற்பொழுது இரண்டு மணி வரை அளவில் பதிவான மழை அளவை பொறுத்த வரைக்கும் நெற்குன்றத்தில் பத்து சென்டிமீட்டர் மீனம்பாக்கத்தில் எட்டு சென்டிமீட்டர் அண்ணா யூனிவர்சிட்டியில் ஏழு சென்டிமீட்டர் தரமணியில் ஏழு சென்டிமீட்டர் பூந்தமல்லியில் ஆறு சென்டிமீட்டர் நந்தனம் ஆறு சென்டிமீட்டர் கொலப்பாக்கம் ஐந்து சென்டிமீட்டர் ஏசிஎஸ் மெடிக்கல் காலேஜ் பூந்தமல்லி ஐந்து சென்டிமீட்டர் இது வரைக்கும் பதிவானது இதெல்லாம் டெல்டா மாவட்டத்தில் மணல்மேட்டில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் பதினோரு சென்டிமீட்டர் வரை பதிவாக இருக்கிறது இது ரெண்டரை மணி வரைக்கும் இது வரைக்கும் உள்ளது தொடர்ந்து இதுவாகிட்டு ஓகே

அது ஈரப்பதம் நிறைய அதிக ஈரப்பதம் இருக்கிறதுனால காற்றில் இருக்கக்கூடிய தூசியில் பதியும் பொழுது உங்களுக்கு அப்படி தெரியும் மழை பெய்ஞ்சும் போது காற்றழுத்த தாழ்வுடைய இயல்பு அப்படி இது புயல் இல்லையா இது ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கிடையாது காற்றழுத்த தாழ்வு பகுதியுடைய இயல்பு அப்படித்தான் இருக்கும் அது வந்து வீக்கான சிஸ்டம் பகல் நேரம் இரவு நேரம் வேறுபாடு இருக்கும் ஒரு நாளில் வந்து காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் வேறுபாடு இருக்கும் செல்ஸ் டெவலப் ஆகணும் செல்ஸ் டெவலப் ஆகும்பொழுது இடையில் பட்ட நேரத்தில் உங்களுக்கு ஏற்ற இறுக்கத்தோட மழை இருக்கும் ஆமாம் வழு தொழு குறையிறது படிப்படியாக தான் குறையும் வலு குறையும் பொழுது படிப்படியாக குடும்பம் குறைந்து மேற்கு திசையில் நகர்ந்து செல்கிறது அதனால குறைஞ்சுக்கிட்டு இருக்கும் இப்போ வரக்கூடிய இது பிறகு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு மழை கொடுத்துருக்கு பரவலாக பார்க்கும்போது பெரும்பாலான மிதமான மழை அங்கங்க அங்கங்கே தான் நமக்கு வந்து கனமழைக்கான வாய்ப்பு இருக்கிறது கொடுத்துருக்கோம் ஆமா கண்டிப்பா இருக்கு கண்டிப்பா இருக்கு இந்த சிஸ்டம் வந்து மிக இப்ப வந்து நம்ம மன்னார் வளைகுடா பொது நிலை கொண்டு இருக்கிறது தொடர்ந்து மிக மெதுவாக நடந்துட்டு இருக்குது நீங்க பார்த்தீங்கன்னா அந்த மேகக்கூட்டங்களே பார்க்கும் பொழுது மொத்தமாக தான் இருக்கு தமிழ்நாடு முழுவதும் பரவி இருக்கு பரவி இருக்கிறது மெதுவாக நடந்துட்டு இருக்கு நகரும் பொழுது உங்களுக்கு வந்து தென்தமிழக மாவட்டங்கள்லேயும் இருக்கும் அது மெதுவாக நடந்து செல்லும் பொழுது குமரிக்கடல் பகுதியிலிருந்து அந்த பகுதிக்கு காற்றினுடைய இது செல்லும் பொழுது காற்றில் ஈரப்பத குவிதல் மாய்ஸ்டர் பிளெக்ஸ் கன்வர்ஜன்ஸ் வில் பி மோர் அப்படி இருக்கும் பொழுது இரவு பகுதியில் வரும்பொழுது உங்களுக்கு மழை கிடைக்கும் வரும் பொழுது அந்த இடத்தில் மேற்கு தொடர்ச்சி மழையின் காரணமாகவும் அங்கேயும் சில பகுதிகளில் மழை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் ஒரு திரை கிழங்கு ஒரு திற கிழங்கு ம் கொடுத்துருக்கோமே அதுதான் இப்போ சொல்கிறோம் ரெட் அலர்ட் ஆள்கிறது ஒரு இடத்துல இது கிடையாது நம்ம சொன்ன மாதிரி மூன்று இது தென்காசி தூத்துக்குடி நெல்லை மாவட்டங்களில் ஓரிடங்களில் கனமழைக்கும் பெரும்பாலும் வடகடலோர மாவட்டங்களில் கனமழைக்கும் மே கனமழையும் ஒரு இடத்துலேருந்து இரண்டு இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்பு இருக்குது அது குறித்து அவ்வளவு தெரிவிக்கப்படுறோம் டிசம்பர் டிசம்பர் ஏன்னா பொதுவாக அக்டோபர் முப்பத்தொன்று வரை வடகிழக்கு பருவமழை வடகிழக்கு பருவமழை இன்றைக்கி முப்பத்தொன்னாம் தேதி ஆயிடுச்சின்னு நிற்காது சில கட்டங்களில் மூ மூன்று வருஷம் இதில் இது வரைக்கும் இருக்கக்கூடிய இதில் பார்த்தீங்கன்னா மூன்றில் ஒரு வருட காலகட்டங்களில் சில சமயங்களில் ஜனவரி மாதத்துக்கும் போகுது பதினஞ்சு தேதி வரைக்கும் போகிறது அந்தந்த காலகட்டத்தில் அதனுடைய இயல்பு பொறுத்து எக்ஸ்டெண்ட் ஆகும் சில சமயம் சீக்கிரம் முன்னாடியே தற்போதைய காலகட்டத்தில் பார்க்கும்பொழுது கடந்த காலகட்டத்தெலாம் பார்க்கும்பொழுது ஜனவரி அஞ்சு கடந்த ஆண்டு வந்து ஜனவரி பதினஞ்சு அந்த மாதிரி பொங்கல் வரைக்கும் கூட போயிருக்கு அது இப்போ ஒரு பை வீக்கில் ஃபோர்காஸ்ட் வரும் இல்லையா அதுல உங்களுக்கு தெரியுமா மழைக்கான வாய்ப்பு வந்து பதினைஞ்சாம் தேதி ஒட்டி பதினைந்தாம் தேதி ஒட்டி அந்தமான் கடல் பகுதியில்

என்பது முழுமையாக அறிவிக்க அறிந்து கொள்ளப்பட்ட அறிவியல் கிடையாது வித் இஸ் நாட் அ கம்ப்ளீட் சயின்ஸ் இன்றைய தினத்தில் நூறு சதவீதம் முழுமையாக எப்பொழுதுமே கணிக்கக்கூடிய அளவிற்கு கிடையாது ஒரு வானிலை நிகழ்வு என்பது பலவிதமான காரணங்களால் நிகழக்கூடிய ஒரு விஷயம் உன்னோட ஒன்று சில சமயங்களில் எல்லாமே ஒன்றிணைந்து ஒருங்கிணைந்து செயல்படும் பொழுது கணிப்புகள் சரியாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும் பல ஒவ்வொன்று எதிரெதிர் திசையில் சில சமயங்களில் நகர்ந்து செல்லும் பொழுது கணிப்புகள் தவறி போடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அது வந்து சயின்ஸோட நிலை டெக்னாலஜி மட்டும் வந்து பத்தாது டெக்னாலஜி இஸ் உங்களுக்கு வந்து டெக்னாலஜிங்கிறது பேசிக்காக நம்ம நினைக்கிறது கருவிகள் இருந்தாலே எல்லாமே நன்ற கருவிகள்ங்கிறது உங்களுக்கு ரீடிங்ஸ் தான் கொடுக்கும் அந்த ரீடிங்கை வச்சு என்ன பண்ண போகிறோம் இட் இஸ் நாட் ஒன்லி த டேட்டா வாட் யூ ஆர் கோயிங் டு டூ வித் த டேட்டா இஸ் ஆல்சோ இம்பார்ட்டன்ட் சயின்ஸ் இட் இஸ் அ சயின்ஸ் அறிவியல் வளரும் பொழுது தொழில்நுட்பம் வளர்ந்தவங்களுக்கு தேவை தான் அறிவியலும் தொழில்நுட்பமும் வளரும் பொழுதுதான் எதிர்பார்க்கப்படுகின்ற துல்லியத்தன்மை கிடைக்கும் அது இல்லாத போது இப்போ வந்து சமீபத்தில் கூட கேட்டிருப்பீங்க ஓகே ஒரு நிமிஷம் இந்த பெஞ்சல் புயல்க்கு கேட்குற அதே இது தான் கேட்குறீங்க நீங்கள் அதுதான் முன்னாடி சொன்ன மாதிரி வானிலைகள் முழுமையாக குறிப்பாக புயல் பற்றி கேட்டிங்கன்னா கூட முழுமையான அறிவியல் கிடையாது இட் இஸ் நாட் கம்ப்ளீட் சயின்ஸ் அதனுடைய ஆரம்பம் முதல் இறுதி வரை பலவிதமான ஃபேக்டர்ஸ் ஒர்க் ஆகுது இது வந்து ப்ராடாக பார்க்க முடியும் இப்போ புயல் பற்றி இருக்கேன் மற்ற எது இருந்தாலும் சரி இன்டர்னல் டைனமிக்ஸ் எக்ஸ்டர்னல் இன்ஃப்ளுயன்ஸ் உள்ளே நடக்கின்ற நிகழ்வுகள் வெளிப்புறத்திலிருந்து வரக்கூடிய தாக்கங்கள் இது எல்லாமே சார்ந்து இருக்கக்கூடிய விஷயம் அதுலேயும் இப்போ பார்த்தீங்கன்னா பேசிக்காக சைக்ளோனை பொறுத்த வரைக்கும் சீ சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் கடலுடைய உள்ளடக்கம் வெப்ப உள்ளடக்கம் காற்றில் கீழ்ப்பகுதியில் காற்றுக்கு உவிதல் மேற்பகுதியில் எந்த அளவுக்கு டைவர்ஜன்ஸ் ஆகுது காற்று எப்படி திசை மாறுது காற்றுக்கும் வளிமண்டலத்துக்குள்ள இன்ட்ராக்ஷன் மே கூட்டங்கள் எப்படி உருவாகுது அதனால் என்ன ஹீட்டு ரிலீஸ் ஆகுது ப்ளஸ் அந்த புயலுடைய நகர்வு வேகம் இது மாதிரி பலவிதமான காரணிகள் இன்று வரைக்கும் நமக்கு ஃபேக்டர்ஸ் அறியப்பட்டிருக்குது இன்றும் தெரிந்து கொள்ள வேண்டிய இருக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குது இப்போ வந்து ஒரு புயல் போது மெதுவாக காற்று வந்து பொதுவாக நேர் திசையில் போகும் புயலுங்கிறது சுழலும் அப்போ நேராக சென்று கொண்டிருக்கின்ற காற்று சுழலுங்கிறபோது திசை மாறணும் அப்போ அது என்ன இது ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு மாறுகிறது அதுக்கு பின்னாடி எனர்ஜி எக்ஸ்சேஞ்சு சக்தியின் பரிமாற்றங்கள் இருக்கிறது இது முழுமையாக அறியப்பட வேண்டும் இன்றைய தினத்தில் இது வந்து முழுமையாக அறியப்படவில்லை புயல்கள் இருந்தாலும் சரி வானிலை நிலைகள் இருந்தாலும் எல்லா சயின்ஸும் நம்ம வந்து கம்ப்ளீட் சயின்ஸ் இட் இஸ் நாட் அ கம்ப்ளீட் அண்டர்ஸ்டாண்ட் ஃபிசிக்ஸ் அப்படி இருக்கும் பொழுது ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா புயல் கரையை கடக்கின்ற பகுதி பெரும்பாலும் நம்ம அறிக்கையில் வந்து அந்த டைட்டில் சொன்னது வந்து புதுவை கரைகள் கரையை கடக்கும்ன்னு சொல்லியிருந்தோம் புதுவை கரைகள் கரையை கடந்தது எதில் வந்தது நிலை மாற்றம் புயலில் இருக்கும் இல்லை புயலாக வருவதற்கு ஆற்றம் இல்லை காரணம் அவ்வப்பொழுது அதனுடைய வலுவின் மாற்றங்கள் ஏற்பட்ட காரணத்தால் கணிப்புகள் வெளியிடப்பட வேண்டிய நிலை ஏற்பட்டது இது ஏன் காரணம்னால் ஃபஸ்ட்டு அது நிலநடுக்கோட்டுக்கு அருகில் உருவாகி மேலே நகர்ந்து வந்து இலங்கை கருகில் உரசி நின்ற பொழுது நிறைய மழை கொடுத்தது அப்போ அதனுடைய எனர்ஜி கம்மியாயிருச்சு அங்கிருந்து நேரம் நம்ம மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து கரையை ஒட்டி வரும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் சற்று கடலுக்குள் சென்றது அப்போ வடகிழக்கு திசையில் நகர்ந்து சென்ற பொழுது அதுக்கு சக்தி அதிகமாச்சு அப்படி சக்தி அதிகமாக பிறகு அதுக்கப்புறம் வேகங்கள் மாறுபாடு நிறைய வேகம்னு பார்த்தோம் நம்ம சில சமயங்கள் பதினைந்து கிலோமீட்டர் வேகம் திடீர்னு ஒரு ஜீரோ கிலோமீட்டர் இதுக்கு நகராமல் இருந்தது இப்படி பலவிதமான காரணங்கள்லாம் இருக்கும் பொழுது எல்லாமே சேர்ந்து பார்க்கும் பொழுது செயற்கைக்கோள் கணினி மாதிரிகள் இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது அன்று முதல்ல மாலை அளவில் சொன்னோம் அதுக்கு சாத்தியமில்லை என்று பிறகு இரவில் அது அது வளர்ச்சி பெறக்கூடிய சூழ்நிலை வந்த பொழுது அடுத்த நாள் காலையில் தெரிவிக்கப்பட்டது இது இங்கு மட்டும் இல்லை அட்லாண்டிக் கடல் எந்த கடலில் கடந்த வருடம் அக்டோபர் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓட்டீஸ்ங்கிற புயலுக்கு கொடுக்கப்பட்ட கணிப்புகள் நூற்றி பன்னெண்டு கிலோமீட்டர் வரைக்கும் தான் காற்று இருக்கும் என்று சொல்லப்பட்டது ஆனால் வீசப்பட்ட அந்த கா ஓட்டீஸ் புயல் வீசும் பொழுது இரநூற்றி அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசியது ஆக நம்ம வந்து ஏதோ இத்தனைக்கும் அங்கெல்லாம் இத்தனை வகையான கருவிகள் புயலுக்குள் விமானங்களை செலுத்தி ஆய்வு விமானங்கள் ரெக்கனைஸ் ஃபிளைட்ஸ் அவற்றின் மூலமாக விவரங்களை பெற்று கூட கணிப்புகள் செய்யப்படுகிறது அப்படி இருந்தாலும் கணிப்புகள் தவறுகின்ற பொழுது அதனுடைய டிஃபிகல்ட்டி தெரிஞ்சிடும் சயின்ஸோடைய டிஃபிகல்ட்டி புரிஞ்சுடும் இது லாட் ஆஃப் எக்யூப்மெண்ட்ஸ் இருந்தால் கூட அவங்களாலேயும் அந்த இது போகல இது வந்து தொழில்நுட்பம் மட்டும் கிடையாது அறிவியலும் முக்கியம் ஆக முழுமையாக அறிவியல் அறியப்பட வேண்டும் அந்த அறிவியல் கணினி உள் உள்ளீடு சிறப்பிட வேண்டும் இதெல்லாம் செய்யப்படும் பொழுது இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வருது இது மாதிரி முயற்சிகள் தொடர்ந்து பண்ணுறாங்க அதனால தான் ஒவ்வொரு நான்கு வருடங்களுக்கு ஒரு முறை புயல்கள் பற்றி ஆய்வு செய்யக்கூடியவர்களெலாம் ஒரு இடத்தில் கூடி இன்று எந்த அளவில் இந்த வரைக்கும் இந்த நான் கடந்த நான்கு ஆண்டுகளில் எந்த அளவுக்கு வளர்ச்சி பெற்றிருக்கிறது என்னென்ன ஒன்று செய்யணும் இந்த மாதிரி ஆய்வுகள் செஞ்சு தொடர்ந்து கண்காணிப்போம் ஸோ சயின்ஸ் இஸ் அ கண்டினியூஸ் டெவலப்மெண்ட் எல்லாமே முடிஞ்சிருச்சுன்னு எங்கேயும் எழுதி வைக்கலை டெக்னாலஜி டெக்னாலஜி என்பது மட்டும் கிடையாது அறிவியல் சயின்ஸ் ஹஸ் டு டெவலப்

ஒன்னா ஒன்றாவது ரிசல்ட்ஸ் இண்டிகேட் தட் சைக்ளோன்ஸ் ஃபார்ம் ஆகிறது ஸ்ட்ராங்காக இருக்கும் சைக்ளோன்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபார்ம் ஆகக்கூடியது ஒன்று இருக்குது அதே மாதிரி திசை மாற்றத்திலும் வேறுபாடுகள் வந்து கணிக்கப்பட்டிருக்கு ஆனால் எதுவுமே உறுதியாக இவ்வளோதான் இது வரைக்கும் இருக்கக்கூடிய ஆய்வுகள் அடிப்படையில் பார்க்கும் பொழுது நமக்கு கிடைச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த மாதிரி நிகழ்வுகளெல்லாம் பார்க்கும் பொழுது இப்போ நம்ம முன்னாடி சொல்லும்போது இந்த படங்கள்லாம் பார்த்திங்க புயலுக்குள்ளே அந்த விமானங்கள் சென்று படம் எடுக்கக்கூடிய இந்த மாதிரி விமானங்கள் உள்ளே போய் எடுக்கக்கூடிய விஷயங்கள் அந்த இருக்கம்பது கிளைமேட் சேஞ்சினால் ஏற்படக்கூடிய விளைவுகளில் ஸ்ட்ராங்காக இருக்கலாம் அதனுடைய நகர்வு பாதையில் வேறுபாடுகள் ஏற்படலாம் அதை தவிர்த்து அசிமெட்ரீன் கன்வெக்ஷன்பாங்க ஒரு புயலுக்குடிய சுற்றிலும் மேகக்கூட்டங்கள் உருவாகுவதில் சமச்சீராக உருவாகாது ஒரு பகுதியில் உருவாகும் இன்னொரு பகுதியில் உருவாகாது இதெல்லாம் பொறுத்து தான் அதனுடைய நகர்வு மற்ற எல்லாமே இருக்கக்கூடியது எது ஏறி இப்பொழுதெல்லாம் துவங்கி இருக்கிறாங்க

இயல்பு அளவு வந்து நாற்பத்தி நாலு சென்டிமீட்டர் இன்றைக்கு வரைக்கும் நாற்பது சென்டிமீட்டர் ஆயாச்சு இன்னும் நாலு சென்டிமீட்டர் தான் வரும் பரவாயில்ல நாட்டு சென்னைக்கு இல்லை சொல்வது தமிழகம் அடுத்த வரும் பொழுதும் எப்படி இருந்தாலும் இதை விட பெய்த மழை குறைய போகிறதில்லை நிச்சயமாக பதினாறு சென்டிமீட்டர் இப்போ பதினாறு சதவீதம் இயல்பை விட அதிகம் இரண்டு மூன்று சதவீதம் அதிகமாகலாம் அதுக்கப்புறம் மழை பெய்யாமல் போனாலும் பழையபடி இதே பதினாறு சதவீதம் மேற்படும் இயற்பகுட்டியின் நாலு சென்டிமீட்டர் நாலு சதவீதம் ஒரு சதவீதம் அளவில் இருந்தது அந்த